வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். பிரபல தமிழ் நகைச்சுவை நடிகை மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எயிட்டிஸ் காலகட்டங்களில் பல திரைப்படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் bindhu gosh அவங்க. இவங்களோட உண்மையான பெயர் விமலா. இவங்க களத்தூர் கண்ணம்மா திரைப்படம் மூலயமா தான் முதல் முறையாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. முதல் திரைப்படத்திலேயே கமல் அவரோட சேர்ந்து ஒரு குழுவில் நடனமும் ஆடிருப்பாங்க bindhu gosh அவங்க. தன்னோட உடல் எடையே ப்ளஸ் பாயிண்டாக வச்சு காமெடி வேடங்களில் ரொம்பவும் சிறப்பாக நடிச்சிருப்பாங்க bindhu gosh அவங்க. இவங்க கோழி கூவுது, கௌரி கல்யாணம், விடுதலை, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, கொம்பேரி மூக்கன், மங்கம்மாள் சபதம்னு பல நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல்னு எல்லா நடிகர்களோடையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க ரொம்பவும் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கும்போது சென்னையில் ஒரு பெரிய பங்களா வீடே விலைக்கும் வாங்கியிருந்தாங்க. ஆனால் இவங்களோட இறுதி காலகட்டங்களில் இவங்களுக்கு வீடுகள் இல்லாமல் ரொம்பவும் சிரமப்பட்டிருக்காங்க. கடைசியில் உடல்நிலை காரணமாக தன்னோட எழுபத்தி ஆறாவது வயதில் இவங்க சென்னையில் இப்போது மறைந்திருக்காங்க. bindhu gosh அம்மா அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட அஞ்சலிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.